வணக்கம் நேயர்களே, நம்முடைய சிறப்பு நேர்காணலில் அரசியல் விமர்சகர் ஜெகதீஸ்வரன் இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ அதிமுக தவெக கூட்டணி இந்த விஷயம்தான் வந்து முக்கிய கரு பேச்சு பொருளா அரசியல் களத்துல இருக்கு. அந்த கூட்டணிக்கான வாய்ப்புகளை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, நீங்க கூட்டணின்னு சொன்னீங்கன்னா ரெண்டு பக்கமும் அதற்கான வேலைகள் நடக்கணும். நீங்க வந்து அதிமுக பக்கம் என்ன நடக்குதுன்னு பார்க்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அதற்கு ஓப்பனா இருக்கார் அப்படிங்கிறது புரிகிறது. அவருடைய கூட்டத்துல தாவேக்கோட கொடி பார்த்த உடனே அவர் எவ்வளவு குஷியானாருங்கிறத பார்த்தோம், எவ்வளவு எக்ஸைட் ஆனாருங்கிறத பார்த்தோம். கிட்டத்தட்ட அவர் ஜெயிச்சு நம்ம வந்து அரியணையில உட்கார்ந்த அளவிற்கு அவர் வந்து ரொம்ப குஷியா இருந்தார் அப்படிங்கிற பார்க்க முடிகிறது. அவரை வரவேற்று சில பேனர்ஸ் தவெக சார்பாக வைக்கப்பட்டதாக சொன்ன பேனர்ஸ் எல்லாம் பார்க்கும் பொழுது பாருங்க, புதிய கட்சி நம்மகிட்ட வந்துட்டாங்க, இனிமேல் நம்ம தான் வெற்றி அடைவோம் அப்படிங்கிற அளவிற்கு ஒரு அந்த கேம்ப்ல ஒரு பெரிய இது இருக்கு. அது எதற்கான பிரதிபலன்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு தமிழக வெற்றி கழகத்திற்காக தொடர்ச்சியாக இன்று நின்று கொண்டிருப்பது யாருன்னு கேட்டீங்கன்னா பாஜக அதிமுக தான். கிட்டத்தட்ட தமிழக வெற்றி கழகத்தோட செய்தி தொடர்பாளர்கள் அளவுக்கு தான் இன்னைக்கு அதிமுக செய்தி தொடர்பாளர்கள் அவங்களுக்காக எவ்வளவு மெனக்கெட்டு எவ்வளவு தூரம் கீழே இறங்கி பேச முடியுமோ பேசிட்டு இருக்காங்க. நீங்க ஒரு பக்கம் பார்க்கும் பொழுது கரூரில் நடந்ததற்கு விஜய் அவர்களுக்கு ஒரு அக்கௌண்டபிலிட்டி இருக்கா இல்லையா, அவருக்கு ஒரு பொறுப்புணர்வு இருக்கா இல்லையா அப்படிங்கிற கேள்விக்கு பதில் சொல்ல மறுக்கிறாங்க. இல்ல இல்லைங்க, அவருக்கு அந்த பொறுப்புணர்வுலாம் அவசியம் கிடையாதுங்க, ஏன்னா அவருக்கு கூட்டணிக்கு வரணும், அதற்காக நாங்க அவர் கொலையே செஞ்சா கூட அந்த கொலையெல்லாம் தப்பு இல்லை, வாங்க நம்மளாம் சேர்ந்து செயல்படலாம்ங்கிற அளவிற்கு இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக ஒட்டுமொத்தமாக இருக்கிறார்கள் பார்க்க முடிகிறது. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி மற்றும் இன்னொரு அஞ்சாறு அமைச்சர்கள் விஜய் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் இருக்கிறது. ஆனால் விஜய் அவர்கள் இதற்கு என்ன கமிட் பண்ணாரு அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் தெரியல. உண்மையிலே கமிட் பண்ணாரா பண்ணலையா? அதற்கு முக்கியமான காரணம் கேட்டீங்கன்னா, விஜய் அவர்கள்ட்ட எடப்பாடி பழனிசாமி பேசினாரோ இல்ல வந்து வேற சில அமைச்சர்கள் பேசும், இப்ப வந்து ஏழுமணி பேசினாரோ இல்ல யாரோ பேசினாரோ, விஜய் அவர்கள் சுயமாக முடிவெடுப்பாரான்னு கேட்டீங்கன்னா எடுக்க மாட்டார். அவருக்கு எடுக்க தெரியாது. அவர் வந்து மறுபடியும் தன்னோட ஆலோசகரை கூப்பிட்டு இந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி நமக்கு ஒரு ஆஃபர் கொடுக்குறாரு, எல்லா அமைச்சர்களும் பேசுறாங்க, இல்ல பிஜேபியில இருந்து பேசுறாங்க, நம்ம என்ன செய்யலாம் ஜான் கேட்பாரே தவிர அவராக அவரால் சுயமாக முடிவு எடுக்க முடியாது. அந்த நிலையில இன்னுமே இருக்கார். இன்னைக்கு வரைக்கும் கரூருக்கு ஏன் வரல, இல்ல இன்னும் சொல்ல போனா வீட்டை விட்டு கூட ஏன் வெளியே வராம இருக்காருன்னா, சுயமாக அரசியலில் என்ன செய்ய தெரிய என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாத ஒரு நபராகத்தான் விஜய் இன்று வரைக்கும் இருந்துட்டு இருக்காரு. அவங்களோட கட்சிக்காரங்களே இன்னைக்கு ரொம்ப ஒரு தொய்வுல இருக்கிறாங்கன்னு பார்க்க முடிகிறது. ட்விட்டர் ஸ்பேசஸ்ல பேசுறாங்க, அவங்க அழுகுறாங்க, கதறாங்க, எவ்வளவு நாளைக்கு நாங்க முட்டு கொடுத்துட்டே இருக்க முடியும், இதெல்லாம் சுத்தமா முடியல, என்னதான் பண்றாரு விஜய், என்ன பண்றாரு ஜான் ஆரோக்கியசாமி, என்ன பண்றாரு ஜான் ஆரோக்கியசாமி, கொலை மிரட்டெல்லாம் விடுற அளவுக்கு எல்லாம் இன்னைக்கு போறாங்கன்னு பார்க்க முடிகிறது. AadhavArjuna ஏன் இப்படி இருக்காரு, சீட்டை நிர்மல்குமார் என்ன பண்றாரு, புஸ்ஸி ஆனந்த் வந்து கெட் அவுட் புஸ்ஸி, புஸ்ஸி ஆனந்த் எப்படியாவது வெளியே அனுப்புங்க, thank you pussy, உங்களை கட்சியை விட்டு நீக்கியாச்சு, அருண்ராஜ் இந்த பொறுப்புக்கு வந்துட்டாருன்னு ஒரு பெரிய குழப்பமான நிலையில, ஒரு ஆழ்ந்த குழப்பமான நிலையில ஒட்டுமொத்த கட்சியும் இருக்கு. ஒரே ஒரு காரணம், விஜய் தன்னுடைய வீட்டை விட்டு வெளியே வர தயாராக இல்லை. இன்னைக்கு வரைக்கும் தொடர்ச்சியாக மீடியால என்ன செய்திகளை லீக் பண்ணும்போது லீக் பண்ற செய்திகள் நடந்துட்டே இருக்கு. நாலு ஹெலிகாப்டர் புக் பண்ணிட்டாரு விஜய், இனிமேல் ஜெயலலிதா பாணியில் அரசியல் செய்ய போகிறார், நாலு ஹெலிகாப்டர் இறங்க போறாரு. அதை தமிழக வெற்றி கழகக்காரர் ஃபேக் நியூஸ் ஏன்டா அப்படி பரப்புறீங்க, அதெல்லாம் விஜய் அப்படிலாம் பண்ண போறது கிடையாது, அவர் வீட்டுல தாண்டா இருப்பாருன்னு அவங்களே பேசிக்கிறாங்க, அவங்களே அடிச்சுக்கிறாங்க. இப்ப வந்து தமிழக வெற்றி கழகத்தை எதிர்ப்பதற்கு திமுகவோ இல்லை நாம் தமிழரோ மற்றவர்கள் யாருமே தேவையில்லை. தமிழக வெற்றி கழகம் என்ன நடக்கிறது என்று தெரியாத குழப்பத்தினால் அவர்களுக்குள்ளேயே வந்து நிறைய சண்டை நடந்துகிட்டு இருக்கு. அவங்களுக்குள்ளேயே நிறைய அடிச்சுக்கிறாங்க. விஜய் இதற்கு காரணமா, ஜான் காரணமா, யார் காரணம் அப்படிங்கிற ஒரு பெரியாத குழப்ப நிலையில் இருக்கிறாங்க. இதற்கெல்லாம் மூலமா என்ன கேட்டீங்கன்னா, கட்சியின் தலைவராக செயல்பட வேண்டிய கட்சியின் தலைவராக செயல்படாமல் நான் எப்பவுமே யாராவது டிபெண்ட் பண்ணி தான் இருப்பேன், எனக்கு சுயறிவே கிடையாது, நான் சுயமாக எந்த முடிவும் எடுக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு கட்சி தலைவர் இருந்ததற்கான பிரதிபலனாக ஆன்சர்ஸா இதெல்லாம் கிடைச்சிட்டு இருக்குன்னு நான் பாக்குறேன். என்னைக்குமே இதெல்லாம் வந்து எந்த ஒரு அரசியல் கட்சிக்குமே நாளைக்கு யாராவது இன்னுமே இனிமேல் நடிகர் யாராவது வர்றாங்கன்னா கூட அவர்களுக்கான பாடம் என்ன கேட்டீங்கன்னா, விஜய் மாதிரி இருந்துராதீங்க, நீங்க எல்லாம் சுயமாக முடிவெடுக்க முடியும் என்று தெரிந்தால் மட்டும் உங்கள் நீங்க வந்து அடியெடுத்து வைங்க. இல்ல இல்ல சுயமா முடிவெடுக்க மாட்டேன், எனக்கு ரெண்டு ஆலோசகர் இருக்காங்க, எனக்கு ஒரு பொதுச்செயலாளர், அரசியலே தெரியாத பொதுச்செயலாளர் இருக்காங்க, அரசியலே தெரியாத ஆலோசகர் இருக்காங்க, அவங்களை வச்சு நான் காலம் தள்ளிக்குவேன் நினைக்கிற எல்லா அரசியல் தலைவர்களுக்கும், எல்லா புதிதாக அரசியலை நோக்கி வருபவர்களுக்கும் சுயறிவை வளர்த்துக் கொள்ள வேண்டாம், அரசியல் அறிவை வளர்த்துக் கொள்ள வேண்டாம் என்று நினைப்பவர்களுக்கெல்லாம் விஜய் ஒரு மிகப்பெரிய பாடமாக இருக்கிறார் தான் பார்க்கிறேன். அதனால இந்த சைடு பெரிய ரியாக்ஷனே இல்லை. ஏன்னா கட்சியே இப்ப எப்படி நடத்துறதா நடத்துறது இல்லையா, கட்சியை அடுத்த கட்டத்துக்கு என்ன பண்ணணும், நம்ம கேம்ப் போகணுமா போக வேண்டாமா அப்படிங்கிற பெரிய குழப்பம் இருப்பதனால கூட்டணி குறித்தெல்லாம் சிந்திப்பதற்கு கூட இங்கே ஆள் இல்லை. கூட்டணிக்கு ஒருத்தர் ஆஃபர் பண்றாரு, நம்ம என்ன சார் சொல்லணும், என்ன பதில் சொல்லணும், முதல்ல வீட்டை விட்டு வெளியே வரணும், முதல்ல இந்த சிபிஐ இப்ப கூப்பிட்டாங்கன்னா அதுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, இந்த மாதிரியான ஒரு குழப்பமான நிலையில தான் இருக்காங்களே தவிர ஒட்டுமொத்தமா ஒரு கன்ஃபியூஸ் ஸ்டேட்ல அந்த பார்ட்டி இருக்கு. எந்த ஒரு அரசியல் கட்சியும் இப்படி இருந்ததே கிடையாது, அந்த கட்சி இருக்கு.
ஆ. இல்ல, நீங்க வந்து டிவிக்கே வந்து ரொம்ப கன்ஃபியூஸ்டு ஸ்டேட்ல இல்ல வந்து ஒரு ஒரு செயல்பாடே இல்லாம முடங்கி இருக்குன்னு சொல்றீங்க. அது வெளிய இருந்து பார்த்தாலும் அப்படிதான் தெரியுது. ஆ பட் ஒரு கரூர் சம்பவத்துக்கு முன்னாடி வந்து அதிமுக தவெக கூட்டணின்னு ஒரு பிரபல நாளிதழ்ல செய்தி வெளியாச்சு. உடனே வந்து தவெக தரப்புல இருந்து மறுப்பு வந்தது. அப்படிலாம் இல்ல, விஜய் தான் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கம் கொடுத்தாங்க. ஆனா இந்த முறை அமைதி காக்குறாங்கன்னா அவங்க கூட்டணிக்கு ஒரு மாதிரி வேற மாதிரி சம்மதம் தெரிவிச்சிட்டாங்களா?
ரொம்ப நியாயமான கேள்வி கேட்குறீங்க. நீங்க வந்து இந்த விக்கிரவாண்டி மாநாடு முடிஞ்ச பிறகுதான் நீங்க சொன்ன பிரபலமான நாளிதழ்ல கூட்டணி அமைந்து விட்டது, எண்பது சீட்டு வரைக்குமே விஜய் கொடுக்குறாங்க, துணை முதலமைச்சர் கொடுக்குறாங்க அப்படிங்கிற செய்திகள்லாம் வந்தது. அன்று இரவே புஸ்ஸி ஆனந்த் அவரோட பேர்ல அந்த மாதிரி கூட்டணி எல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அது அது கூட ரொம்ப மலுப்பலான ஒன்று தான், வெளிப்படையெல்லாம் சொல்லல. விஜய் மேல இருந்த விமர்சனம் என்பது எப்பொழுது கேட்டீங்கன்னா, அதிமுகவை ஏன் நீங்கள் விமர்சிக்க மறுக்கிறீர்கள்? விஜய்னு சொல்லப்படுது தமிழக வெற்றி கழகம் ஒட்டுமொத்தமாக அந்த கட்சியோட செய்தி தொடர்பாளர்கள் தொலை தொலைக்காட்சிகளுக்கு பேசுறாங்க. அந்த நெறியாளர் ஒரு கேள்வி கேட்கிறார், ஊழல் குறித்து உங்களோட பார்வை என்ன? ஊழல் நாங்க எதிர்க்கிறோங்க, ஓகே. திமுக ஊழல் எதிர்க்கிறீங்களா? ஆமா எதிர்க்கிறோம். பாஜக ஊழல் எதிர்க்கிறோம். அதிமுக ஊழல அதற்கு எங்களுக்கு பதில் தெரியாதுங்க. இப்படி அவங்க கடந்து போறாங்களே தவிர ஊழல் என்ற ஒரு கேள்வி கேட்டால் அதிமுக ஊழல் குறித்து அவர்களுக்கு பெரிய பார்வை இல்லை, அதை வந்து கடந்து தான் போகணும். ஏன்னா அதிமுக நம்ம என்னைக்காவது கூட்டணிக்கு போயிரும் அப்படிங்கிற பார்வையில தான் இவங்களும் அணுகி அணுகிட்டு இருந்தாங்க. ஆனா அதெல்லாம் எப்பொழுது ஒட்டுமொத்தமாக உடைந்தது கேட்டீங்கன்னா, இவர்கள் காண்பித்த சில திமிர்த்தனமான விஷயங்கள். ஜான் ஆரோக்கியசாமி ஸ்பெசிபிக்கா என்ன சொல்றாரு, நாங்க வந்து அதிகமான இடங்களை நிற்கணும், இல்ல முதலமைச்சர் வேட்பாளராக வந்து யார் அறிவிக்கணுங்கிறத நான் பின்னர் முடிவு பண்ணுவோம், எடப்பாடி பழனிசாமி அவர்களை நாங்க அறிவிக்க முடியாதுன்ட்டு சில ஒரே ஒரு மாநாடு மட்டும் நடத்திட்டு சில திமிர்த்தனமான வேலைகளை செய்கிறார்கள். அதை பார்க்கிற அதிமுக நீங்க வந்து அன்டெஸ்டட் போர்ஸா இருக்கின்ற இன்னும் வாக்கு வங்கியை நிரூபிக்காத ஒரு கட்சி எப்படி இப்பெல்லாம் பேச முடியுது? நம்ம அப்போ வாக்கு வங்கியை நிரூபிச்சா நம்ம பாஜக பயணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பயணிச்சிட்டார்.
அது போன உடனே இந்த ஒட்டுமொத்த காம்புக்கு பெரிய ஷாக். என்டிஏக்கு வந்து பெரிய என்டிஏக்குள்ள போயிட்டாங்களே, இப்ப இனிமே நம்ம என்ன பண்றது? ஏன்னா கொள்கை எதிரி பாஜகன்னு சொல்லிட்டோம், அந்த கூட்டணிக்குள்ள நம்ம போய் சேர முடியுமா? நிச்சயமாக சேர முடியாது. ஏன் அப்படி ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா நமக்கு வந்து திமிர்த்தனம்ங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. அப்ப வேற என்ன பண்றதுன்னா கொஞ்ச நாள் அமைதி காக்கலாம். எடப்பாடி பழனிசாமி வந்து நம்மள்ட்ட வந்துருவார், நம்மள்ட்ட வந்துருவாருன்னா அவரோட தலைமையை ஏற்று நமக்கு வந்து கூட்டணிக்கு போக வேண்டிய இது நிலை ஏற்படும், பாஜக கழட்டி விட்டு வந்துருவார் அப்படின்னு சில கதைகளும் சொல்லப்பட்டு கொண்டே இருந்தது. அக்டோபர்ல நடந்துரும், நவம்பர்ல நடந்துரும், டிசம்பர்ல நடந்துரும். ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போகின்ற ஒவ்வொரு கூட்டத்திற்கும் தன்னுடைய பிரச்சார பயணத்தை ஆரம்பித்து கோயம்புத்தூர்ல சொன்னார், ரொம்ப தெளிவா சொன்னாரு, நாங்க வந்து பாஜகவோட கழட்டி விட்டுருவோம், பாஜக வெளியே வந்துருவோம்னு சொல்லி சொல்றாங்க, அது எதுவுமே நடக்காது. இந்த பக்கத்துல நயினார் நாகேந்திரன் இருக்காருன்னு அவரையும் கூட்டி உட்கார வச்சுக்கிட்டு எல்லா ஊர்களிலும் போற இடங்களெல்லாம் பாஜக கூட்டணி கட்சியான பாஜக வந்துட்டு தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. அவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, என்டிஏலாம் வரமாட்டேன்பா, நீ வேணா இந்த என்டிஏக்குள்ள வா, உனக்கான சீட்ஸ் எல்லாம் நான் கொடுக்குறேன் அப்படிங்கிற தெளிவாயிட்டார். இப்ப விஜய் அவர்களுக்கு ஆப்ஷன் என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு
நீங்க நீங்க வந்து ஏடிஎம்கே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, விஜயை வந்து அவ்வளவு ஸ்ட்ராங்கா இன்வைட் பண்ணலன்னு சொல்றீங்க. ஆனா அவங்க தான் ஒரு லெவலுக்கு மேல இறங்கி துணை முதலமைச்சர் பதவி கொடுக்குற லெவலுக்கு பேசுறாங்க. இப்போ அவர் ஆர்பி உதயகுமார் பேசுனதை பார்த்திருப்பீங்க. பவன் கல்யாண் மாதிரி ஒரு சரியான முடிவை எடுக்கணும் அப்படின்ட்டு விஜய்க்கு வந்து மறைமுகமா அழைப்புலாம் கொடுக்குறாரு. அப்ப ஏடிஎம்கே தானே வீக்கா இருக்கு, ரொம்ப ஈகரா விஜயோட வருகையை வந்து அவங்க தான் ஈகரா எக்ஸ்பெக்ட் பண்ற ஒரு விஷயம் தெரியுது.
நீங்க இந்த ஆரம்ப காலத்தில் நீங்க இந்த நாளிதழ்ல வரும்பொழுது சொல்லும் பொழுது துணை முதலமைச்சர் பொறுப்பு கொடுக்குற வரைக்கும் சொல்றாங்கல்ல, நான் நான் என்ன கேட்கிறேன், நீங்க ஒரு பக்கம் இது வந்து அதிமுகவுடைய வீக்னஸை காமிக்குது, இன்னொரு பக்கம் விஜய் அதுக்கு என்ன பதில் சொல்றாரு, துணை முதலமைச்சரே கிடையாது, இந்த முதலமைச்சர் வேட்பாளரை ஏத்துக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி கீழே வருவாரான்னு கேட்கிறார். இல்ல ஜான் ஆரோக்கியசாமி இதை கேட்க வைக்கிறார். நான் தான் பெரிய கட்சி, எனக்கு பெரிய வாக்கு வங்கி இருக்கு, உங்களுக்கான வாக்கு வங்கி இல்ல, வட மாவட்டங்களை நீங்க தேஞ்சிட்டீங்க, உங்களுக்கு வந்து ஒன் இயர் பெல்ட்லையும் வந்து கவுண்டர் பெல்ட்ல மட்டும்தான் இருக்கு, மற்றதெல்லாம் நீங்க ஜாதி கட்சியா மாறிட்டீங்கிற வார்த்தைகள், தனித்த வார்த்தைகளும் ஜான் ஆரோக்கியசாமி யூஸ் பண்றாரு. அவர் இன்டர்னலா இதெல்லாம் பண்றாரு. அப்ப அந்த அளவுக்கு நாங்க ஒரு வீக்கான கட்சியா மாறிட்டோமாங்கிறனாலதான் அவங்க போ விலகி போறாங்க. அதற்கு பிறகு விஜய் சில கூட்டங்களில் என்ன பேசுறாரு, அடிமை அதிமுக எப்படி வந்து திமுக மறைமுகமாக பாஜக கூட்டணி வைத்துள்ளதோ அதே மாதிரி அதிமுக நேரடியாக கூட்டணி வைத்துள்ளது, அவர்கள் ஒரு அடிமை கட்சி சொல்றாங்க. கரூர் கரூர்ல நாமக்கல் என்ன பேசினார் காலையில, நாமக்கல் அவர் பேசும் பொழுது இன்று சரியான தலைவர்கள் இல்லாமல் அதிமுக தள்ளாடி கொண்டிருக்கின்றது நாமக்கல்ல பேசினார். இதெல்லாம் அந்த அதிமுக காரங்க எடுத்து போட்டு பார்க்கணும். அதெல்லாம் மறந்துட்டாங்க, அவங்க மறந்துட்டாங்களா இல்ல வந்து மறைக்கிறாங்களாங்கிறது தெரியல. அதற்கு பிறகுதான் வந்து என்ன பண்ணாரு, அவர் ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டார். இனிமேல் நம்ம வந்து த்ரீ கார்னர் கான்டெஸ்ட் தான், நம்ம அவர் சில சர்வேஸ் பார்க்கிறாரு, சில பல சர்வேக்களும் நம்ம எல்லாரோட வாக்கு வங்கியும் பிரிக்கிறோம், திமுக வாக்கு வங்கி பிரிக்கிறோம், அதிமுக வாக்கு வங்கி பிரிக்கிறோம், நாம் தமிழர் பிரிக்கிறோம். அதிகமான யார் வாக்கு வங்கி பிரிக்கிறோம்னா அதிமுக வாக்கு வங்கி பிரிக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு அதிமுக இருக்கிற வாக்காளர்கள் நமக்கு ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர் இல்ல, எம்ஜிஆர் மாதிரி ஒரு லீடர் இல்ல, ஜெயலலிதா மாதிரி ஒரு லீடர் இல்ல. அப்ப விஜய சில பேர் லீடர்னு நினைச்சு இங்க வாக்களிக்கலாம்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப சர்வே சொல்ற ரிசல்ட்ஸ் எல்லாம் என்ன வருதுன்னா, விஜய் வந்து சரியான நபராக இருப்பார், திமுக எதிர்க்கக்கூடிய சரியான நபராக இருப்பார் அப்படின்னு நோக்கி போகுது. இப்ப விஜய் என்ன சொல்றாரு, நம்ம த்ரீ கார்னர் கான்டெஸ்ட் போயிடலாம், நம்ம உடைக்க போறது அதிமுக வாக்கு வங்கி இருந்துட்டு போகுது, நம்ம சில இடங்கள் ரெண்டாவது இடத்துக்கு வரோம்னு சில சர்வீஸ், நான் சொல்றது ஜென்யூனான சர்வீஸே வருது எல்லா இடங்களும், சில இடங்கள்ல ரெண்டாவது இடத்துக்கு வரோம். அப்ப நம்ம அதை நோக்கி போகலாம், நம்ம அடுத்தடுத்து பயணம் போக போறோம், இது நமக்கு ஒரு பெரிய பூஸ்டா நடக்கும். அப்ப இது உண்மையிலேயே டிவிகே அகேன்ஸ்ட் டிஎம்கேங்கிற ஒரு ஆங்கிள் நோக்கி போகலாம்ங்கிறத ஆங்கிள் போயிட்டு இருக்காரு. அடுத்தடுத்து சுற்றுப்பயணம் போகலாம்னு சொல்லி பிளான் பண்றாரு. ஸோ இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் எல்லா காட்சிகளும் மாறிவிட்டது. இந்த கரூர் இன்சிடென்ட்டுக்கு பிறகு டிவிகே நான் சொன்ன மாதிரி என்ன பண்றேன்னு தெரியாத ஒரு நிலைக்கு போறாங்க. அப்ப அதிமுக என்ன பண்றாங்க, நாங்க உங்களை காப்பாத்துறோம், அதற்கு பிரதிபலனாக நீங்க என்டிஏ கூட்டணிக்குள்ள வாங்க. நீங்க உடனடியாக இன்சிடென்ட் நடந்த அடுத்த நாள் காலையில் இதை துவக்கி வச்சது அண்ணாமலை. அண்ணாமலை என்ன சொன்னாரு, போலீஸ் தாங்க எல்லாமே தப்பு, போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கலங்க, விஜய் மேல எந்த தப்புமே கிடையாதுங்க, விஜய் வந்து எல்லோருமே வந்து ஒரு புனிதர் பட்டம் கொடுத்து அவர் வந்து ஓரமா ஒதுக்குறாங்க. இல்லைங்க அவர் என்ன பண்ணுவார், பாவங்க அவரு, அவர் எதுவுமே தெரியாதுங்க, அவர் வந்து ரொம்ப நல்லவருங்க இப்படிங்கிற ஆங்கிள ஒட்டுமொத்தமாக எடுக்கிறார்கள். அதுக்கு என்ன காரணம், எப்படியாவது விஜயை உள்ள கொண்டு வரணும். இப்பொழுதும் என்ன கேட்டீங்கன்னா, இப்பயும் என்ன கேட்டீங்கன்னா, நீ கேட்டதுல விஜய் அவர்கள் உள்ள போறாரா இல்லைங்கிறது தெரியாத காரணத்தினால தொடர்ச்சியாக நீங்க ஆர் பி உதயகுமார் போன்றவர்கள் எல்லோருமே வந்து விஜய் வந்தால்தான் விஜயை காப்பாற்ற முடியும், ஆண்டவனால் கூட இல்ல திமுக வந்துட்டாங்கன்னா ஆண்டவனால் கூட விஜய் காப்பாற்ற முடியாதுங்கிற இடத்துக்கு இறங்கி போறாங்க.
சரி, ஓகே. ஆ
அவங்கள பொறுத்த வரைக்கும் ரொம்ப வீக்கான ஒரு கட்சியா இன்னைக்கு இருக்கிற காரணத்தினால விஜய் வந்தால்தான் தங்களுடைய கேம்ப் பிழைக்கும் அப்படிங்கிறத அவங்க பாக்குறாங்க.
இப்போ நீங்க வந்து ஏடிஎம்கே வந்து விஜயோட வருகையை ரொம்ப ஈகரா எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. ஒருவேளை விஜய் வாராருன்னே வச்சுக்கலாம், என்டிஏ அலைன்ஸ்ல விஜய் வந்தால் அது வந்து அரசியல் களத்துல எப்படி இருக்கும்? டிஎம்கேக்கு அது ஆட்சி மாற்றம் வர்ற அளவுக்கு அது பவர்ஃபுல்லா மாறுமா அந்த அணி?
இல்லைங்க, ஆட்சி மாற்றம் வருமாங்கிறது நம்ம மக்கள் தான் முடிவு பண்ண நினைக்கிறேன். ஆனா இன்னைக்கு இருக்கிறத விட டஃபா மாறும். என்டிஏ வந்து நிச்சயமாக நீங்க விஜய் போறாருன்னா, ஏன்னா விஜய் நீங்க தனிச்சு போகும் பொழுது அவர் ஒரு ஒரு குறிப்பிட்ட நேரம், சில பேர் இருபத்தி நாலு இருபத்தஞ்சு அந்த அளவுக்கு போல. பட் என்ன பொறுத்த வரைக்கும் எனக்கு சில எட்டுல இருந்து பத்து வரைக்கும் அவருக்கு சாலடா ஓட்டு தனிச்சு நின்னார்னா எட்டுல இருந்து பத்து அது கூட கூட போகலாம். ஸோ அந்த எட்டுல இருந்து பத்துங்கிறது ஒரு கூட்டணிக்குள்ள போகும் பொழுது அவர் கான்ட்ரிபியூட் பண்ண போறது அந்த ரெண்டு மூணா கூட மாறலாம். ஆனா அந்த பெர்சன்டேஜ் பாயிண்ட்ஸ்ங்கிறது நிறைய எம்எல்ஏக்களை உருவாக்கும். இப்ப விஜய் தனிச்சு நிற்கிறார் வச்சுக்கோங்களேன், விஜய் தனிச்சு நின்னார்னா எல்லாரோட ஓட்ஸையும் வந்து அவர் பிரிச்சா கூட ஒரு ஸ்பாய்லரா தான் இருப்பார். விஜயோட வாக்கு வங்கி வந்து புதிய வாக்கு வங்கி ஒன்று உருவாகும், அதிமுக வாக்கு வங்கி குறையும், திமுக வாக்கு வங்கி குறையும். ஆனால் திமுக அதிகமான நம்பர்ஸ் பெறுவாங்க, அதிமுக நம்பர்ஸ் குறையும், விஜய் நம்பர்ஸ் பெறாமலே கூட போவார், நாம் தமிழர் நம்பர்ஸ் வராமே இருப்பாங்க. அதான் M L A number of candidate number of இது சொல்றேன். பட் ஆனா விஜய் வந்து பெரிய ஓட் ஸ்பாய்லரா இருப்பார். ஆனா அதே விஜய் என்டிஏக்குள்ள போறாரு, ஆனா கான்ட்ரிபியூட் பண்ண போறது மூணு பர்சன்டேஜ் வச்சுக்கோங்களேன். அந்த ஏன்னா அவர் நிக்க போற சீட்ஸ் கம்மியா இருக்கும். ஆப்வியஸ்லி வந்து ஒரு முப்பது நாற்பது சீட்டு கொடுக்கலாம், ஐம்பது சீட்டு கொடுக்கலாம் வச்சுக்கோங்களேன். ஒரு முப்பது ஒரு மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட்ங்கிறது ஒரு பெரிய ஹியூஜ் நம்பர்ஸா அது பெர்சன்டேஜா மாறும். அதோட கன்வர்ஷன் நீங்க பாத்தீங்கன்னா பெட்டர் கன்வர்ஷனா இருக்கும், நிறைய எம்எல்ஏக்களை உருவாக்க முடியும், ஒட்டுமொத்தமாக அந்த அணி உருவாக்க முடியும். ஆனா இது போதுமானதாக எட்டி வெற்றி பெறக்கூடிய அளவிற்கு இல்ல ஸ்வீப் பண்ணக்கூடிய போதுமானதா இருக்குன்னு கேட்டீங்கன்னா டிஎம்கே என்ன மாதிரி நெரேட்டிவ் கையில் எடுக்க போறாங்க. ஏன்னா இன்னைக்கு என்ன நெரேட்டிவ் எடுத்திருக்காங்க, அதிமுக பாஜகங்கிற கூட்டணின்னு பார்க்கும் பொழுது அது ஒரு பாசிச கூட்டணி, பாஜகக்குள்ள மறுபடியும் மறுபடியும் போய் நீங்க அதிமுக சிக்கிக்கிறாங்க, நீங்க வந்து தமிழக உரிமைகளுக்கு எதிரான கட்சியா இருக்கிறாங்க, அடிமை கூட்டணி சொல்லி அவங்க பண்றாங்க. விஜயும் இப்ப விஜய் அப்படி மறைமுகமா விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க எல்லாருமே எப்படி பாக்குறாங்க இந்த பார்வை என்பது, பாருங்க சிபிஐ கேட்டார், சிபிஐக்கு போறாரு, அவர் வந்து அமித்ஷா பேசுறாரு, எல்லாரும் பேசுறாங்க அப்படிங்கிற சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி ஒருவேளை போனா ஒட்டுமொத்த நெரேட்டிவும் இது எல்லாமே பாஜக தான். விஜயாக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அது பாஜகங்கிற அணி தான் இங்க வந்து ஆட்சி அமைக்க போகுது. அப்ப அந்த பாஜகவை எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரே அணியாக நாங்கள் திமுக மட்டும் தான் இருக்கிறோம். அப்ப எங்களுக்கு நீங்கள் வாக்களிப்பீர்களா அல்லது அவர்களுக்கு வாக்களிக்க போகிறீர்களா அப்படிங்கிற கேள்வியா மக்கள் எப்படி எடுத்துக்கிறாங்க? ஏன்னா நான் இன்னும் சொல்றேன், ஆன்டி இன்கம்பன்சி இருக்கா? நிச்சயமாக இருக்கு. திமுகவை எதிர்த்து மக்கள் வாக்களிக்க வேண்டும் விரும்புகிறார்களா? விரும்புகிறார்கள். ஒரு பல செக்டர்ஸ் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆமா, ஆசிரியர்கள் செக்டர் யோசிக்கிறாங்க, நம்ம அவருக்கு நம்ம திமுக வாக்களிக்கணும், போனாடி வாக்களிச்சோம், நம்மளோட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படல. அரசு ஊழியர்கள் யோசிக்கிறாங்களா? ஆமா யோசிக்கிறாங்க. மெடிக்கல்ல யோசிக்கிறாங்களா? ஆமா யோசிக்கிறாங்க. செவிலியர்கள் யோசிக்கிறாங்க, மருத்துவர்கள் யோசிக்கிறாங்க. ஆனா எல்லாம் எந்த இடத்துல அடிபட்டு போகுதுன்னா, அப்ப நம்ம ஓகே திமுகவிற்கு மாற்றாக நம்ம ஒரு அணின்னு சொல்லும் பொழுது அது பாஜக இல்லாத அதிமுக இருந்தா பிரச்சனை இல்லை, பாஜகவுடன் இணைந்த அதிமுக சொல்லும் பொழுது நமக்கு மறுபடியும் நமக்கு எது வந்து முக்கியமான ஒண்ணு, நம்மளோட பிரச்சனைகள் முக்கியமான ஒன்றா இல்ல ஒட்டுமொத்தமாக தமிழர்களுக்கு எதிரான ஒரு கட்சியாக பாஜக இருப்பது முக்கியமான ஒன்றா அப்படிங்கிற அந்த குழப்பத்தில் எந்த பக்கம் மக்கள் போக போகிறார்கள், நிற்க போகிறார்கள் அப்படிங்கிறத முடிவு வரும்னு நினைக்கிறேன். ஆனா ஒண்ணு சொல்றேன், கண்டிப்பா டஃபா மாறும். இன்னைக்கு அதிமுக வந்து ரொம்ப பயந்துகிட்டு இருக்காங்க, அதிமுக வெல்லவே முடியாதுங்கிற இடத்துல இருக்காங்க. அதனாலதான் எடப்பாடி ரொம்ப குஷியாகிறார். எடப்பாடி விஜய்
அதாவது ஃபீல்டு நரேட்டிவ் வந்து அதை பவர்ஃபுல் ஒரு அலைன்ஸா மக்கள் கிட்ட ப்ரொஜெக்ட் ஆயிரும், அப்படிதானே?
கண்டிப்பா கண்டிப்பாகும் கண்டிப்பாகும். இது ஒரு இது வெற்றி கூட்டணிங்கிற அளவுக்கு ப்ரொஜெக்ட் ஆகும். விஜய் வந்துட்டாரு, ஏன்னா விஜய்க்கான இந்த இளைஞர்கள் பட்டாளம் இருந்துச்சு அப்படின்ட்டு. ஆனா இன்னொன்னு இப்ப நான் சொன்னேன் இல்லையா, விஜய்க்கான அந்த எட்டு இல்ல பத்து எட்டு இல்ல பத்து பர்சன்ட்ல சிறுபான்மை வாக்கள், சிறுபான்மை சொல்லும் பொழுது நான் ஒட்டுமொத்த சிறுபான்மை சொல்லல, இந்த விஜய்க்கான வயதினராக இருக்கக்கூடிய முதல் தலைமுறை அல்ல இரண்டாம் தலைமுறை வாக்காளர்கள் பதினெட்டுல இருந்து இருபத்தஞ்சுல இருக்கிற சிறுபான்மையினர் கூட பாஜகவுடன் விஜய் சென்றால் அவர்கள் வாக்களிப்பார்களா இல்லையா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி இருக்கு எனக்கு. அதே இளைஞர்கள் எல்லாருமே என்ன சில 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 பேட்டிலாம் எடுக்கிறாங்க, விஜய்க்கு நாங்க ஓட்டு போடுவாங்க, சரி பாஜக பாஜகனா யாருங்கன்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப அவர்களுக்கும் வந்து பாஜக மேல ஒரு வெறுப்பு இருக்கா? நீ ஒட்டுமொத்தமாக தமிழக மண்ணில் பாஜக மீது வெறுப்பு இருக்கான எல்லோருக்குமே அந்த வெறுப்பு இருக்கிறது. அந்த வெறுப்பின் காரணமாக விஜய் வந்து உயர்வாரா இல்லை வீழ்வாரா அப்படிங்கிறது நம்ம அந்த நேரத்துல தான் பார்க்க முடியும் நினைக்கிறேன். இல்ல விஜய் சொல்லிட்டாரு, கண்ணை மூடி நான் ஓட்டு போடுவேன், அவர் வந்து ரெட்டலை ஓட்டு போட சொன்னா ரெட்டலை ஓட்டு போடுவேன், தாமரை ஓட்டு போட சொன்னா தாமரை ஓட்டு போடுவேன் அப்படிங்கிற மாதிரியான அந்த கூட்டம் மாறப்போகிறதா? இல்ல இல்ல கிடையாதுங்க. அவர் எப்ப பாஜக கூட போனாரோ எங்களுக்கு ஒரு வழி இல்லை, நாங்க பழையபடி வேற கட்சிக்கு தான் ஓட்டு போடுவோமே தவிர விஜய்க்கு ஓட்டு போட மாட்டோம் அப்படிங்கிறது நம்ம அதை தேர்தல் நேரத்தில் தான் முடிவு செய்ய முடியும் நான் பார்க்கிறேன்.
ஓகே, இப்போ நான் ஒரு ஆஸ் அ அப்சர்வரா எனக்கு பார்க்கும்போது விஜய் கையில ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒன்னு கிங் மேக்கரா இருக்கலாம், ஏடிஎம்கே அலைன்ஸ்க்கு போய் கிங் மேக்கரா இருக்கலாம், அல்லது தனிச்சு நின்று ஒரு ஸ்பாய்லரா இருக்கலாம். இந்த ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. டிஎம்கே வந்து இப்போ விஜயை வந்து கிங் மேக்கரா இருக்க அலோவ் பண்ணுமா, அல்லது ஸ்பாய்லரா மாத்துறதுக்கு வந்து புஷ் பண்ணுமா? அவங்க உண்மையில இவங்க இந்த அலைன்ஸ் ஃபார்ம் ஆக கூடாதுன்னு டிஎம்கேக்கு ஒரு பயம் இருக்குதா ஆட்சி மாற்றத்தை நோக்கி?
கண்டிப்பா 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 இருக்குங்க. நீங்க அதனாலதான் நீங்க விஜய் அவர்கள் மேல ஏன் வழக்கு தொடுக்கப்படவில்லை, புஸ்ஸி ஆனந்த ஏன் வந்து கைது பண்ணாம அலைய விட்டாங்க, ஏன் ஏன் ஆதவ் அர்ஜுனா கைது பண்ணாம அலைய விட்டாங்கன்னா ஒரே ஒரு காரணம் தான், விஜயை நம்மளே போய் அந்த கூட்டணிக்குள்ள தள்ளி விட்டுறக்கூடாது. ஒருவேளை விஜய் அந்த கூட்டணிக்குள்ள போனா அது ஒரு பெரிய த்ரெட்டா நமக்கு மாறும் அப்படிங்கிறது திமுகவிற்கு தெரியும். ஏன்னா சிம்பதி ஓட்ஸா மாறுது பாக்குறோம். இன்னைக்குமே என்ன சொல்றாங்க, கரூரில் பாதிக்கப்பட்ட தரப்புல சில பேர் பேட்டி கொடுக்க பேட்டி எடுக்கிற பாக்குறோம். அவங்க பேட்டில இருந்து விஜய் மேல தவறு இல்லை, ஒட்டுமொத்தமாக நான் ரொம்ப டீப்பா அதுக்குள்ள போக வேண்டாம், விஜய் மேல தவறு இல்லைங்கிற ஒரு பார்வை இருக்கிறது. ரொம்ப காமன் மேன் பேசும்போது இல்லைங்க விஜய் மேல தப்பு இல்லைங்க, அவர் என்ன பண்ணுவாரு, விபத்துங்க, இது ஒரு ஒரு ஆக்சிடென்ட்டுங்க அப்படின்னு கடந்து போறவங்க இருக்கிறாங்க. இன்னும் சில பேர் தமிழ்நாடு அரசாங்கம் தவறு செஞ்சிருச்சுன்னு பேசுறவங்க இருக்கிறாங்க. அது எல்லாமே இப்ப அப்ப விஜய்க்கான ஒரு பெர்சன்டேஜ்ங்கிறது குறைந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா என்ன பொறுத்தவரைக்கும் குறைஞ்சிருக்கு. எந்த இடத்துல குறைஞ்சிருக்குன்னா, விஜய் அவர்கள் அந்த சம்பவத்திலிருந்து ஓடி போன பிறகு ஏன் இன்று வரை வெளியில் வராமல் இருக்கின்றார்? அந்த இடத்துல ஒவ்வொரு நாளும் ஒரு கேள்வி எழுது. அவங்க சொல்ல சொந்த கட்சிக்காரனுக்கு அந்த கேள்வி இருக்கு. ஏன்னா இருபத்தஞ்சு நாளா ஏங்க தலைவர் வெளியே வர மாட்டேங்கிறாரு? எனக்கே ஒரு தொய்வு ஏற்படுது. அப்ப பொதுமக்கள் அதை எப்படி பார்ப்பாங்க? அந்த நேரத்துல நான் பெரிய லீடரா பார்த்தேன், எடப்பாடி பழனிசாமிக்கு ரீப்ளேஸ் பண்ண ஒரு பெரிய லீடரா பார்த்தேங்கிற இடத்துல விஜய் கிட்ட அந்த லீடர்ஷிப் உண்மையிலே இருக்கா? கோர்ட்டு கேட்டுச்சு இல்லையா, are you leader, what kind of party system கேட்டுச்சு இல்லையா? அந்த லீடர்ஷிப்புங்கிற ஆங்கிள் அவருக்கான வாக்குகள் என்பது குறைந்துரும் நான் நினைக்கிறேன். நீங்க வந்து அந்த அளவுக்கு இல்லை. பட் ஸ்டில் வந்து அவர் என்டிஏக்குள்ள போனா அவர் கான்ட்ரிபியூட் பண்ண போற பெர்சன்டேஜ்ங்கிறது திமுகவிற்கு ஒரு த்ரெட்டாக மாறும். அவங்க எப்படி யோசிப்பாங்க, விஜய் வந்து கிங் மேக்கரா இருக்கக்கூடாது, ஒரு ஸ்பாய்லரா இருக்கிறது பெட்டர்னு யோசிப்பாங்க. நீங்க என்னைக்கு வந்து திமுக ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாங்கன்னா, விஜய் வந்து அந்த கூட்டத்தில் பேசும் பொழுது அதிமுக அட்டாக் பண்ணி பேசுறார், அந்த விவாதங்கள் எல்லாமே மாறுது. த்ரீ கார்னர் கான்டெஸ்டா மாறுதா, ஃபோர் கார்னர் கான்டெஸ்டா மாறுதா, ஒட்டுமொத்தமாக எல்லா மீடியாவும் அதை அதை நோக்கி போகும்பொழுதா திமுக சந்தோஷப்படுறாங்க. ஓகே, இனிமேல் பிரச்சனை இல்லை, விஜய் ஒரு ஸ்பாயில் ஸ்போர்ட், விஜய் ஒரு ஸ்பாய்லர், விஜய் ஸ்பாயில் பண்ண போற வாக்குகள்னால நம்ம வந்து பெருவாரியான வெற்றி அடைய போறோம். பட் ஆனா என்டிஏக்குள்ள போயிடுவாரு போயிடுவாரு நீங்க அந்த நெரேட்டிவ் சொல்லுவாங்க. என்டிஏக்குள்ள போனா அவர் வந்து பாஜக ஆள் இல்ல பாஜக ஊதுகுலம்னு சொல்லி நீங்க பேசிக்கலாம், நீங்க வந்து அரசியல் களத்துல ரிட்டாரிக்கா வச்சுக்கலாம். ஆனா உண்மையிலேயே அது வந்து திமுக த்ரெட்டா மாறுமா? மாறும். திமுகங்கிற கூட்டணிக்கு த்ரெட்டாக மாறக்கூடிய வாய்ப்பு.
நீங்க பிரிண்ட் பிரிண்ட் சர்வே பார்த்திருப்பீங்க. பிரிண்ட் மீடியால வந்த சர்வே. அது வந்து விஜய் வந்து ஆக்சுவலி என்டிஏ அலையன்ஸ்க்கு போனாதான் டிஎம்கேக்கு ஃபேவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிவர்ஸ் சர்வே கொடுத்திருந்தாங்க.
நான் நான் தான் சொல்றேங்க,
அது ஆச்சரியமா இருந்தது எனக்கு.
டிஎம்கே ஃபேவர்னு சொல்றாங்களா?
ஆ டிஎம்கேக்கு ஃபேவர்னு சொல்லியிருந்தாங்க ஆக்சுவலா.
இல்ல இல்லங்க, அதான் சொல்றேன். இல்ல நீங்க அவங்க அந்த அரித்மெட்டிக் வந்து இப்போ யூஸ்வலா பாஜக யார் சேர்ந்தாலும் குறையும், அதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன். நீங்க வந்து சிறுபான்மை வாக்கள் அவருக்கு வராது, இஸ்லாமியர்கள் வாக்கு வராது, தலித் வாக்கு இதெல்லாம் சொல்லி சொல்லலாம். ஆனா அவர் கொடுக்க போற அந்த ரொம்ப கம்மியான பெர்சன்டேஜ் நீங்க அதை அவங்க மிஸ் பண்றாங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் சொல்றேன் மூணு பெர்சன்டேஜ் கொடுக்கணுங்க. விஜய் வந்து வெறும் ஒரு மூணே மூணு பர்சன்டேஜ் மட்டும் ஐம்பது சீட்டை நிற்கிறார், மூணு பர்சன்டேஜ் கான்ட்ரிபியூட் பண்ணாலும் அந்த பெர்சன்டேஜ் ஆஃப் டிஃபரன்ஸ் போயிடும்ல. திமுக கூட அதிகமான பெர்சன்டேஜ் போகுது, என்டிஏல ஈக்குவல் பர்சன்டேஜ் வருது, இல்ல ரொம்ப டிஃபரன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாகுதுன்னா அப்ப அதிகமான சீட்ஸை பிடிப்பாங்கல்ல. நீங்க இன்னொன்னு, விஜய் வந்து நிற்கிற இடங்கள்ல அதிமுக வாக்கள் வருது, பாஜக வாக்கள் வருது. இந்த ஓட் டிரான்ஸ்பர் இவங்களுக்கு நடக்காட்டி கூட விஜயோட ஓட்ஸ் வந்து பாஜக டிரான்ஸ்பர் ஆகாட்டி கூட, பட் பாஜக ஓட்ஸ் வந்து விஜய்க்கு டிரான்ஸ்பர் ஆகும், ஏடிஎம்கே ஓட்ஸ் விஜய்க்கு டிரான்ஸ்பர் ஆகும். அப்ப விஜய் சில எம்எல்ஏக்களை ப்ரொடியூஸ் பண்ண போறாரு, அதிமுக சில எம்எல்ஏக்களை ப்ரொடியூஸ் பண்ண போறாங்க, அதிமுக ஓட்ஸ் இவருக்கு டிரான்ஸ்பர் ஆகும், மியூச்சுவலா டிரான்ஸ்பர் டிரான்ஸ்பர் நடக்கும். பாஜக வேணா அடி வாங்குவாங்க. இப்ப பாஜக உதாரணத்துக்கு ஒரு முப்பது இடத்துல நிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், திமுக அந்த இடத்துல கரெக்டா பிளான் பண்ணி முப்பது திமுக ஆட்களை இறக்குறாங்க, அடிச்சு காலி பண்ணுவாங்க. ஆனா மற்ற இடங்கள்ல விஜய் ஆட்கள் அந்த மாதிரி அடிக்க முடியுமா அப்படிங்கிற நமக்கு எகைன் கேண்டிடேட்ஸ் எல்லாம் பொறுத்து தான் இருக்கு. என்ன பொறுத்த வரைக்கும் விஜய் கான்ட்ரிபியூட் பண்ண போறது அந்த நெரேட்டிவுமே வந்து மக்கள்கிட்ட எப்படி போகும், இது ஒரு வெற்றி கூட்டணியாக மாறும், இது எங்களுக்கு ஒரு வெற்றி கூட்டணி, இந்த இந்த கூட்டணி வந்து இருநூறு சீட்டு ஜெயிக்கும். அப்ப எடப்பாடி கான்பிடண்டா பேசுவார். இன்னைக்கு அந்த கான்பிடன்ட் இல்ல அவர்கிட்ட. இன் அவர் ஒருவேளை விஜய் ஓகேன்னு சொல்லி சம்மதிச்சு வந்துட்டாருன்னா அவருக்கு அந்த பெரிய கான்பிடன்ஸ் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
டெப்டி சிஎம் குடுக்குற அளவுக்கு போயிருவாங்களா? அப்போ பிஜேபி அதை அலோவ் பண்ணுவா? ஏன்னா பிஜேபி கூட்டணி பிஜேபி வந்து
அது எல்லாமே ஆ இல்ல எனக்கு தெரிஞ்சு இது பிஜேபியோட கால் தான் இதெல்லாம். இன்னைக்கு சொல்லப்போனா சில பேர் சொல்லும் போது எடப்பாடி பழனிசாமி முதல்ல சிஎம் கேண்டிடேட்டாவே தொடர்வாராங்கிறது தெரியாம இருக்கு. இன்னைக்கு நீங்க ஜெயிச்ச பிறகு பாஜக இல்ல நீங்க எடப்பாடி பழனிசாமி வேண்டாம், எனக்கு வேற ஒருத்தர் ஆப்ஷன் இருக்காருன்னு சொல்லி சொன்னாங்கன்னா என்ன பண்ண முடியும்?
பாஜக வந்து எப்பாடுபட்டா டிஎம்கே கவர்மெண்ட்ட அகற்றிரணுங்கிறதுல கான்சியஸா இருக்காங்க.
அதெல்லாம் ரொம்ப கான்சியஸா இருக்காங்க.
ஏன்னா பி டிஎம்கே கவர்மெண்ட் வந்தா அது ஒரு ஸ்டேபிள் கவர்மெண்டா போயிடும்.
பட்
ஆர்எல்ஸ் மத்ததுன்னா அன்ஸ்டேபிளா இருக்கும். நம்ம கண்ட்ரோலுக்கு வளைச்சுக்கலாம் அப்படிங்கிற அவங்களோட வியூ.
அந்த பாயிண்ட் அதான் பாயிண்ட். பிளஸ் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா அவர் வந்து இப்போ எல்லா ஊர்களுமே அவர் சொல்றது ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்குங்கிறத அவங்க இப்ப கொஞ்சம் குறைச்சிருந்தா கூட நாளைக்கு வந்து இப்போ இந்த கூட்டணி ஜெயிக்குது, உதாரணத்துக்கு என்டிஏ கூட்டணி ஜெயிக்குது, அதிமுக மெஜாரிட்டி இல்ல, பாஜக வந்து இல்லைங்க நாங்க வந்து சப்போர்ட் பண்றோம், எங்களுக்கு வந்து மினிஸ்டர்ஸ் வேணாம்னு சொல்லுவாங்களா? இல்லை, கண்டிப்பாக வேணும்னு சொல்லி சொல்லுவாங்க. விஜய்க்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணிருந்தாங்கன்னா விஜயோடைய எம்எல்ஏஸ் வந்தாங்கன்னா அவங்களுக்கும் அவங்களுக்கு மினிஸ்டர்ஸ் கொடுக்க வேண்டிய அவசியம் ஏற்படும். இது வந்து கிட்டத்தட்ட அதிகாரத்தில் பங்கு கொடுக்க வேண்டிய ஒரு அவசியத்துக்கு ஏற்படும். நீங்க அந்த நேரத்துல விஜய்க்கு கொடுக்குறாங்களா இல்லையாங்கிறது அகைன் இது பாஜக காலாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பாஜக மட்டும் தான் அந்த கால் எடுக்க முடியும் தவிர எடப்பாடி பழனிசாமி மட்டும் அந்த கால் எடுத்துட முடியுமா அப்படிங்கிறது தெரியல. இல்ல கூட்டணியாக எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பட் உள்ள அழைப்பதற்கு இப்ப நான் இவ்வளவு சீட்ஸ் கொடுக்குறேன், டெபுட்டி சிஎம் கொடுக்குறேங்க ப்ராமிஸ் பண்றது செய்வாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி எப்படி பாக்குறோம்
ஓகே, இப்போ டெப்டி இப்போ விஜய டெப்டி சிஎம் அனௌன்ஸ் பண்ணா விஜய் தொண்டர்களும் ரொம்ப குஷியா ஒர்க் ஒர்க் பண்ண வாய்ப்பு இருக்கு. பிஜேபி கூட்டணிங்கிறத மறந்து டெப்டி சிஎம் அப்படிங்கிறதுக்காக ஒர்க் பண்ணுவாங்க.
இல்ல, அதுல அதுல எனக்கு சின்ன அதுல சின்ன இது இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க இவ்வளவு நாள் கொள்கை எதிரின்னு சொல்லி சொல்லிட்டீங்க. நீங்க அதான் சொல்றேன், நீங்க அரசியலே தெரியாதவர்கள் கூட இந்த தமிழக மண்ணில் நான் சொல்றேன், விஜயோட கட்சியில அரசியல் தெரியாதவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, ஆமா இருக்கிறாங்க. ஆனா எல்லாருக்கும் ஒரு காமனான ஒரு பாயிண்ட் இருக்கு, பாஜக இந்த மண்ணுக்கு தேவையில்லாத கட்சி அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் நிச்சயமாக இருக்கு. அந்த இளைஞர்களுக்கும் இருக்கு. அந்த கட்சியில இருக்கிற இளைஞர்கள் எவ்வளவு பேர் என்ன பேசியிருக்காங்க, ஒருவேளை அவர் போயிருவாரோ போயிருவாரோ அவர் போயிட்டாரா நாமெல்லாம் எப்படி வாக்களிக்கிறது அப்படிங்கிற பயம் அவர்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது நான் ஏன்னா இந்த பிரிண்ட் மீடியா கூட அந்த நேரட்டிவ்ல தான் அவங்க போறாங்க. நான் அகைன் சொல்றேன், அதனால வாக்கள் குறையும், குறையாதுல குறையும். ஆனா அது வந்து வீழ்த்துற அளவிற்கு அல்லது வெற்றி பெற முடியாத அளவிற்கு இருக்குமா இருக்காதா அப்படிங்கறதான் கேள்வியாக இருக்கும். ஸோ அதனால அது குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது தான் நான் பார்க்கிறேன்.
டிவிகே அரசியல் குறித்தும் தமிழக அரசியல் குறித்தும் விரிவா நிறைய விஷயம் பேசுனீங்க. ரொம்ப நன்றி சார்.